ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து தமிழில் வந்து கீபோர்டு எனக்கு வரமாட்டேங்குது, தமிழ் எப்படி எழுதுறதுன்னு தெரியல அப்படின்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து தமிழில் வந்து கீபோர்டு எனக்கு வரமாட்டேங்குது, தமிழில் எப்படி எழுதுறதுன்னு தெரியல அப்படின்னு நினச்சி நிறைய பேர் சொல்கிறீங்க. வெரி சிம்பிள் தான் நண்பர்களே, ரொம்ப ஈஸி. இப்போ வந்து இது எல்லாத்தையுமே வந்து நம்ம அழிச்சிடுறோம். ஓகேவா? இங்கிலீஷில் வந்திருக்கு. மேலே ஒரு செட்டிங் பாக்ஸ் காட்டுதா, இந்த செட்டிங்கை டச் பண்ணுங்கள். ஓகேவா? செட்டிங்கை டச் பண்ணீங்க அப்படின்னா லாங்குவேஜ் அப்படின்னு ஒன்று காட்டுது பாருங்கள். அந்த லாங்குவேஜை தொடுங்க. லாங்குவேஜை தொட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடு கீபோர்டுன்னு ஒன்று காட்டுதா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டு நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம், அப்படியே ரோல் பண்ணிகிட்டே இருங்க, ஸ்கோர் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்மளுக்கு தேவை தமிழ், நீங்கள் ஸ்கோர் பண்ணிகிட்டே இருங்க. ஸ்கோர் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும் வந்துடுங்க. திரும்பி ரிட்டர்னில் மெதுவாக ரிட்டர்னில் வாங்க. தமிழ் காட்டுதா, அதை தொடுங்க. தொட்டோன்னே நம்மளுக்கு எந்த தமிழ் வேணும் அப்படின்னு கேட்குது. அப்போ நம்ம வந்து இந்தியா தமிழை எடுத்துக்கிறோம். ஓகேவா? இது வந்து நீங்கள் வந்து ஏபிசி தமிழ் அப்படின்னு போட்டுருக்கு பாருங்கள். அதாவது நீங்கள் ஏபிசியை டைப் பண்ணீங்க அப்படின்னா, அதாவது தமிழ்னா TIMEL அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா தமிழ் அப்படின்னு சொல்லி வரும். அதுவே வந்து பக்கத்தில் இருக்குது பாருங்கள், தமிழ் ஒலிபெருக்கி அப்படின்னு. அதை நீங்கள் வந்து காஞ்சாச்சா இந்த மாதிரி எழுதுறதுக்கு பயன்படும். அதுவே அதுக்கு பக்கத்தில் இருக்குது பாருங்கள் தமிழ் அப்படின்னு, அதை தொட்டுட்டீங்க. அதை தொட்டுட்டு கீழே டென் அப்படின்னு சொல்லி காக்குது பாருங்கள். அந்த டென்னை கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ தமிழ் வந்துடும். நம்மளுக்கு வந்து இந்த ஏபிசி தேவையில்லை. உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து எனக்கு இந்த தமிழ் மட்டும் போதும். ஓகேவா? இப்போ இந்த தமிழை டச் பண்ணி டன் கொடுத்துங்க. டன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த தமிழ் வந்து உங்களுக்கு எங்கே வந்துடும்னா, இப்போ வந்து கீபோர்டு எழுதுகிற இடத்துல இந்த இடத்துல வந்து டச் பண்ணி அப்படின்னா இங்கிலீஷில் வருதா, கீழே வந்து ஒரு உலக உருண்டை மாரி இருக்குது பாருங்கள். அந்த உலக உருண்டையை டச் பண்ணிங்கன்னா தமிழ் வந்துடும். சிலவங்களுக்கு வந்து இந்த இடத்துல ஸ்பேஸ் மாதிரி இருக்கும், இதை டச் பண்ணி இப்படி இழுத்தாங்கனாலும் தமிழ் வந்துடும். சிலவங்களுக்கு வரும், சிலவர்களுக்கு வராது. ஓகேவா? நம்மளுக்கு வந்து இந்த உலக உருண்டையை டச் பண்ணுறோம், இந்த இடத்துல வந்துடுது தமிழ். இப்போ நம்ம வந்து அழகாக வந்து தமிழில் டைப் பண்ணிக்கலாம். எங்கேயும் டைப் பண்ணிக்கலாம். நீங்கள் லைவுக்கு போனீங்கன்னா லைவ்லேயும் டைப் பண்ணிக்கலாம். அப்படி டைப் பண்ண தெரில அப்படின்னா பக்கத்தில் அந்த மைக் இருக்குது பாருங்கள், அந்த மைக்கை டச் பண்ணிக்கலாம். தமிழ் அப்படின்னு நீங்கள் அந்த மைக்கை டச் பண்ணி சொன்னீங்க அப்படின்னா வந்துடுது பாருங்கள். அவ்வளோதான், வெரி சிம்பிள் நண்பர்களே. Okay, thank you.